Thousand three hundred and eighty seven M O U fourteen thousand and fifty க்ரோருக்கு தான் வந்திருக்கு அண்ட் ரியலைஸ் ஆயிருக்கு. ஹார்ட்லி தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் வந்திருக்கு. ஸோ சீஃப் செக்ரட்டரி லெவலில் வந்து ரிவ்யூ நடத்தின போது ரொம்ப புவர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கிறதுனால ஸ்டேட் வந்து செவன் ரீஜன்ஸாக பிரித்து ரீஜனல் ரிவ்யூ.
அரசு அலுவலர்கள் மற்றும் ஊடகத் தோழர்கள் அனைவருக்கும் நன்றிகளை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். ஆ.
கூடுதல் இயக்குனர் அவர்களை ஆலோசனை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அரசாங்கம் எல்லா வித ஹெல்ப்பும் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும் உங்களோட ஏதாவது டிஃபிகல்ட்டி, உங்களோட எம்ஓயூஸ் இன்வெஸ்ட்மெண்ட், that is உங்களோட ப்ராஜெக்ட் ரியலைசேஷன். அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி செவன் அண்ட் எயிட் சென்னையில் வந்து குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் நடந்த போது எம்எஸ்எம்இ செக்டர் எம்எஸ்எம்இ செக்டரில் வந்து five thousand and sixty eight M
Not only the other, uh, not only the Vellore district, the other districts uh, investors who are here, um, the sim similar, uh, similar instruction has been given uh, by the government. So.
நிறைய ப்ராப்ளம் இருக்கு. ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால் சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் என்று சொல்லுகிறார்கள். சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ் என்று சொன்னாலும் கூட அது பிராக்டிக்கலா நடைமுறைப்படுத்துவதில் நிறைய சிக்கல் இருக்கு. ஒரு சின்ன ஒரு டிரைனேஜ் கொண்டு போனோம்னா டிரைனேஜ்ல என்ஹெச்ல வந்து பெர்மிஷன் வந்து என்ஹெச்ல இருந்து வாங்க வேண்டியது, அடுத்தது ஸ்டேட் ஹைவே வந்து அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்க வேண்டியது. இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது. ஒரு வேலையை நிகழ்த்துவதற்கு பல ஆண்டுகள் கூட ஆகி போகிறது. இதை தயவு செய்து மாவட்ட நிர்வாகம் கையில் எடுத்துக்கொண்டு ஒரு துறையில் இருந்து அதை ஃபாலோ பண்ண வைத்தால் ரொம்ப நன்றாக இருக்கும். மத்திய அரசு வந்து அவங்க அடிஷனல் டைரக்டர் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட எங்க வேண்டுகோள் என்னன்னா, மத்திய அரசு ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை இண்டஸ்ட்ரியா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே சர்வீஸ் செக்டர்ல இருந்து இதை இண்டஸ்ட்ரியல் ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அது டைரக்டர் மற்றவர்களை எல்லாம் தொடர்பு கொண்டு அவர்களும் அதை we are also declare as industry என்று கூறிவிட்டார்கள். ஆனால் இன்றைக்கு வரையும் அது குறித்த பெனிஃபிட் எதுவுமே வந்து சேர மாட்டேங்குது. For example, there is lot of subsidy for industries. ஹோட்டலுக்கு டைரக்டா அந்த சப்சிடியை கொடுக்கறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் இந்த அத்தாரிட்டிஸ் யாருக்கும் அத்தாரிட்டி இல்லை. நானும் எல்லா செக்ரட்டரியும் ஃபைட் பண்ணிட்டு வரேன், எல்லாரும் பண்ணி தரேன்னு சொல்றாங்க. ஆனா it's unable to implement till today.
தயவு செய்து நீங்கள் மற்ற மாவட்டங்களுக்கு செல்லும் போதும் இதை சேர்த்து சொல்ல வேண்டும். அப்படி அது கிடைக்கிறது என்று சொன்னால் சப்சிடிஸ் பூரா ஹோட்டல் இண்டஸ்ட்ரி கிடைச்சிடும்.
பண்ணணும்னா ரொம்ப சிரமமாக இருக்கு. அதை வந்து நான் ஜிஎம்க்கு வந்து ரிட்டர்ன் கம்ப்ளீட்டாகவும் எழுதி கொடுத்தேன். ஜிஎம்மும் லெட்டர் அடித்தார். அதே நேரத்தில் வந்து திருப்பத்தூருடைய சட்டமன்ற உறுப்பினரோட சொல்லி அவரும் சத்தம் போட்டார். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வெளியிலேருந்து மீட்டர் கொண்டாந்து கொடுத்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஏன்னா நிறுவனம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் அப்ளை பண்ணுறோம். அப்ளை பண்ணி கூட அவங்க வந்து ப்ரிப்பேராக இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வந்து தொழில் எப்படி எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா நாங்கள் கடன் வாங்கி தான் செய்கிறோம். இப்போ மூணு மாதம் தேவையில்லாமல் நான் வட்டி கட்டிட்டு இருக்கிறோம். அதுக்கு நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்ணாமே வட்டி கட்டிட்டு இருக்கிறோம். சட்டை விட அதனுடைய எக்ஸ்பான்ஷன் ரெண்டு கோடி ரூபாய். இந்த ரெண்டு கோடி ரூபாய்க்கு மூணு மாதத்துக்கு என்ன வட்டி வருதுன்னு பார்த்துக்கலாம். இது வந்து பொறுப்பான பதில் வந்து டேஞ்சர் போல இல்லை. அவங்க நான் இங்கே வாங்கி தர எஸ்சி வரையும் நான் நேராகவே போய் வந்து பார்த்துட்டு வந்துட்டேன். அவர் நான் இங்கே அரேஞ்ச் பண்ணுற மீட்டர் அங்கே அரேஞ்ச் பண்ணுறேன், வேலூர்ல அரேஞ்ச் பண்ணுறேன், எஸ்சி ஆஃபீஸ் சொல்கிறேன்னு சொல்கிறாங்களே தவிர ஒரு உருப்படியான வந்து ஒரு பதில் இல்லை அவங்ககிட்ட. தயவு கூர்ந்து டேஞ்சர் டோலை நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எம்எஸ்எம்இ அப்ளை பண்ணால் நீங்கள் மீட்டர் இல்லைன்னு சொல்லக்கூடாது, டிரான்ஸ்ஃபார்மர் இல்லைன்னு சொல்லக்கூடாது, லைன் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை தயவு செய்து செஞ்சு கொடுக்கணும்.
அது சிப்காட் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் ரன் பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் வந்து ஒரு தேர்ட்டி இயர்ஸாக நாங்கள் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஆல்ரெடி வந்து ஐஓபி பேங்க்கில் வந்து நம்ம ஃபைனான்ஸ் வாங்கிட்டு ஒரு அரௌண்டு ஃபைவ் க்ரோர்ஸ் வந்து லோன் வாங்கிட்டு ரன் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ புது ப்ராஜெக்டில் வந்து இப்போ அரௌண்டு த்ரீ க்ரோர்ஸ் வந்து அந்த ப்ராசஸில் இருக்கோம். இப்போ அதில் என்ன இஷ்யூ இருக்குன்னா, இப்போ வந்து ஃபேக்ட்ரி பில்டிங், மெஷின்ஸு, ஸோ அது இல்லாமல் அதர் ப்ராப்பர்ட்டிஸ், ஹவுஸ் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து நாங்கள் இது மார்க்கேஜ் பண்ணி எம்ஓடி கொடுத்துருக்கோம். ஸோ அதில் என்ன இஷ்யூஸ்னால், இங்கே சிப்காட் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் ஒரு வீடு இருக்குது. ஸோ அந்த வீடு வந்து நம்ம வந்து மார்க்கேஜ் பண்ணியிருக்கோம். இப்போ அது அது ஆக்சுவலாக வந்து இப்போ ஃபார்ட்டி இயர்ஸ் முன்னாடியே வந்து அதை அலாட்மெண்ட் பண்ணி ஹவுசிங் போர்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் இண்டிவிஜுவலாக அலாட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஜஸ்ட் த்ரீ இயர்ஸில் அதெல்லாம் வந்து டிசி லேண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது டிசி லேண்டு கிடையாது. ஆக்சுவலாக வந்து சிப்காட் வந்து ஹவுசிங் போர்டு சேல் பண்ணுது. ஹவுசிங் போர்டு இண்டிவிஜுவலாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் வந்து ஒரு நூற்றி எண்பத்தி நாலு வீடு கட்டி எல்லாருக்கும் அலாட் பண்ணியிருக்காங்க. த்ரீ இயர்ஸ் வரைக்கும் எந்த டிரான்ச எல்லா டிரான்சாக்ஷனும் அது பாட்டு ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. இப்போ வந்து எம்ஓடிக்கும் வந்து அக்செப்ட் பண்ணுறதில்ல, வேறு டிரான்ஸ்ஃபருக்கும் எதுவும் அக்செப்ட் பண்ணுறதில்ல. இது சின்ன இஷ்யூ பை மிஸ்டேக்காக வந்து லாஸ்ட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் உள்ள அது வந்து டிசி லேண்டாக மாறி இருக்கு. ஸோ அந்த வீடு வந்து ஹவுஸ் தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு எப்படி டிசி லேண்ட் மாறும்? இது வந்து இஷ்யூ கிடையாது. இப்போ இந்த அடிஷனல் நம்ம லோன் வாங்கும்போது மறுபடியும் நான் வந்து அங்கே மார்க்கேஜ் எம்ஓடிக்கு போகும்போது அங்கே ரீசனில் வந்து எனக்கு வந்து இந்த இது டிசி லேண்டு உங்களால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் எங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்த கொலாட்ரல்ஸ் அவர் அக்செப்ட் பண்ணலைன்னா ஃபர்தராக எங்களால் வந்து ஃபர்தராக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ண முடியும்? இதை.